இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். இதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல Actress யாமி கௌதம் அவர்கள் தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறத ப்ரெஸ் மீட்டில் ரிவீல் பண்ணியிருந்தாங்க. tamil, தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு மூணு லாங்குவேஜ்லேயுமே ஃபெமிலியரான ஹீரோயின் தான் யாமி கௌதம். தமிழில் ஜெய் நடிச்சிருந்த tamil செல்வனும் தனியார் அஞ்சலும் அப்படிங்கிற படம் நடிச்சிருந்தாங்க. தெலுங்குல கௌரவம் படம் நடிச்சிருந்தாங்க. ஹிந்தியில் ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இவங்களும் கிருத்திக் ரோஷனும் நடிச்சிருந்த காபில் படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. அண்ட் அடுத்து யூஆர்ஐ பண்ணியிருந்தாங்க, பட்லாபூர் பண்ணியிருந்தாங்க. இப்படி ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படிங்கிற படம் நடிச்சிட்டு இருக்கும் போது அந்த படத்தோட டைரக்டர் ஆதித்யா தாரை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக இவங்க ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அப்படிங்கிற ஃபிலிம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியீடு நேற்று நடந்து முடிஞ்சிருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த இங்கே தான் முதல் முறையாக பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு ரொம்பவே ஹாப்பியான ஒரு நியூஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. மேலும் தான் அஞ்சு மாதம் கர்ப்பமாக இருக்கதாகவும் கம்மிங் மே மந்த்துக்கு அப்புறம் கண்டிப்பாக எனக்கு பேபி பிறக்க போகுது, அண்ட் இதை இங்கே தான் ஃபஸ்ட் டைம் சொல்கிறேன் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இந்த படம் பண்ணணுமா அப்படின்னு நிறையா பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஆனால் இந்த படம் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. ப்ரெக்னென்ட் உமனாக ஒரு என்ஆர்ஐ பொண்ணாக நடிக்கிறது மிகப்பெரிய சவாலாக இருந்துச்சு. ஆனால் அதற்காக முறையாக ட்ரைனிங் எடுத்து ஏகப்பட்ட விஷயங்கள் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் நடிச்சிருந்தேன். படம் நல்லபடியாக வந்திருக்கு. இப்போ நானும் சேஃபாக இருக்கேன், என் பேபியும் சேஃபாக இருக்காங்க. படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், குடும்பத்தோடு வந்து பாருங்கள் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு நியூஸ் இப்போ பாலிவுட்ல ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, tamil பீப்புள்கிட்ட siragadikka aasai serial மூலயமா மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கவங்க தான் கோமதி பிரியா. அண்ட் இந்த ஒரு சீரியலுக்கு முன்னாடி இவங்க ஏகப்பட்ட சீரியல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுலலாம் மிகப்பெரிய அளவில் கவனம் ஈர்க்கலை. இந்த siragadikka aasai சீரியலில் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு கேரக்டர் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. அண்ட் இவங்களுக்கு இப்போ ஃபேன் ஃபாலோவிங் அப்படிங்கிறது ஏகபட்சமாகவே இருக்குது. சமீபத்தில் தான் இவங்களோட பிறந்தநாள் வந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு பிறந்தநாளுக்கு இதற்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு ஏகப்பட்ட வாழ்த்துகள் வந்திருக்கு. சோசியல் மீடியாவில் அவ்வளோ டேக்ஸ் இருந்திருக்கு. அண்ட் இவங்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு போயிருக்காங்க. அங்கேயுமே இவங்களை சுற்றி ஏகப்பட்ட ஃபேன்ஸ் வந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணி இந்த அளவுக்கான ஒரு ஓவர்வெல்மிங்கை நான் எதிர்பார்க்கவே இல்லை, கண்டிப்பாக நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணதே இல்லை அப்படின்னு ஷோராக சொல்லுவேன். அந்த அளவுக்கு நீங்கள் எனக்கு விஷஸ் கொடுத்துருந்தீங்க, கிஃப்ட் அனுப்பிச்சிருந்தீங்க. இதெல்லாம் தாண்டி நான் போன இடத்துல அவ்வளோ ரசிகர்கள் ஃபோட்டோ கேட்டு என் கூட பேசுகிறதுக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் என் லைஃப்பில் நான் மறக்கவே மாட்டேன். கண்டிப்பாக இந்த சீரியல் மாதிரியே இன்னும் ஏகப்பட்ட சீரியல் பண்ணுவேன், உங்களை என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஷேர் பண்ணியிருந்த அந்த ஒரு வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் ரிலேட்டட் விஷஸும் நிறைய பேர் பண்ணி வந்துக்கிட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.